ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போது நான் வீட்டில் வந்து கொஞ்சம் சாதம் வந்து நான் மீந்துருச்சு. ஸோ இப்போ நான் இந்த சாப்பாடு வந்து இப்போ நைட்டு வந்து ஒரு 10:30 மணி மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த சாப்பாடு வந்து இனிமேலுக்கு வந்து நாங்கள் சாப்பிட போகிறது கிடையாது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் நான் புளி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த புளியை நல்லா தெரியுதா பாருங்கள், புளியை ஊற வச்சுருக்கேன். ஸோ இந்த புளியை நல்லா கரைச்சி சாப்பாடில் விட்டுடுங்க. விட்டுட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ஏன்னா புளியை வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு இப்போ இந்த புளியை வந்து கொஞ்சம் ஓடு இல்லாமல் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் திட்டமாக போடுங்க. அதே மாதிரி உப்பு திட்டமாக உங்களுக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டு நல்லா கலரிடுங்க இந்த சாப்பாடை. ஸோ இதில் புளி, உப்பு, மஞ்சள் தூள் இது எல்லாமே இருக்கிறதுனால சாப்பாடு நிச்சயமாக கெட்டு போகவே போகாது. ஸோ நான் இந்த பாத்திரத்தை எடுத்து நான் வச்சிடுறேன். ஸோ சாப்பாடு இந்த மாதிரி போட்டு நல்லா அமுக்கி வச்சுட்டிங்கன்னா காலையில் எழுந்து எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஓகே, thank you friends. நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்கீங்க. ஸோ நான் மொபைல் ஆஃப் பண்ணிவிட்டேன், லைட் எல்லாம் ஆஃப் பண்ண போகிறேன். Thank you friends, have a great day. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நைட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சாதம் வந்து நான் புளி ஊற்றி கலரி மஞ்சள் தூள் உப்பு இதை போட்டு வச்சுருந்தேன் இல்லையா. இன்றைக்கி காலையில் இப்போ நான் வந்து உண்மையிலே சுட சுட இருக்குது சாப்பாடு. ஸோ உங்களுக்கே நல்லா தெரியும், இது நல்லா கொதி கொதிக்க இருக்குது. ஸோ எண்ணெய் ஊற்றி கடுகு, மிளகு, கடுகு, மிளகாய், காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு போட்டு இந்த சாப்பாடை போட்டு கலரி கொதி கொதிக்க இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாப்பாடு. ஸோ நைட் வந்து சாப்பாடு மீந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உண்மையிலே சாப்பாடுன்றது நம்மளுக்கு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம். Thank you friends.